சுர்ஜித் பல்லா இதுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறது மேக்சிமம் சரியாகவே இருந்திருக்கு. சுர்ஜித் பல்லா வந்து ஒரு பெரிய எக்கானமிஸ்ட்டு, அதே போல் பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவில் ஒரு உறுப்பினராக இருந்தவர், அதே போல் ஐஏஎம்னுடைய டைரக்டராக இருந்தவர். அதனால் சுர்ஜித் பல்லாவுடைய கணிப்புகளை வந்து அப்படியே புறந்தள்ளி விட்டு போக முடியாது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, போன தடவை பிஜேபி முந்நூற்றி மூணு சீட்டு ஜெயிச்சிருக்கு, இந்த தடவை ஜஸ்ட்டு ஃபைவ் பர்சன்ட் கூடினாலே போதும், முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது தொகுதி வரைக்கும் பிஜேபி வெற்றி பெற வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா கூடுமா? அது ஒரு கேள்வி இருக்குது. நிச்சயமாக கூடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி அப்படின்னா, இப்போது வெஸ்ட் பெங்காலில் சந்தேஷ் காளி இதுக்கப்புறம் ஒரு ப்ரோ பிஜேபி அளவு ஒன்று செட் ஆயிருக்கு. அதே போல் யூபியில் வந்து அயோத்தி நிகழ்வுக்கு பிறகு ஒரு வந்து ஒரு ஒரு அளவு ஒன்று செட் ஆகிருக்கு. அதனால பரவலாக வடக்கு, வடகிழக்கு, அப்புறம் மேற்கு மண்டலங்களில் பிஜேபி பெருவாரியா மிகப்பெரிய வெற்றி அடையும். மிகப்பெரிய வெற்றினா எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமான வாக்குப்பதிவை பிஜேபி கேண்டிடேட் மட்டுமே பெறுவார். அதில் வந்து நிறைய சாத்தியங்கள் இருக்கு. அதனால வந்து சுரேஷ் பல்லா சொன்னது போல நிச்சயமாக முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பதுக்குள்ளே வரும். அதே போல் என்டிஏன்னு பார்த்தால் அரௌண்டு த்ரீ செவன்ட்டி த்ரீ எயிட்டிக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ். தமிழகத்தை பொறுத்தளவு அன்பிரடிக்டபிள். அதில் வந்து ரொம்ப ரீசண்டாக டெல்லியில் வச்சு ராஜ்நாத் சிங் செய்தியாளர்கிட்ட பேசியிருந்தார். அப்போ அவர் சொல்லியிருந்தார், தென்னகத்திலையும் நாங்கள் ஷைன் பண்ணுவோம், தமிழகத்தில் ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெறுவோம், கேரளத்தில் முதன்முறையாக எங்களுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அவ்வளோ பெரிய அகில இந்திய தலைவர் அவர் வந்து ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அதனால முன்னை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தமிழகத்தில் தமிழக பிஜேபியிடம் நாம் பார்க்க முடியும். அதாவது Congress அதனுடைய ஒரிஜினல் எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸில் இருக்குது. அதனுடைய வாழ்வா சாவா அந்த போராட்டத்தில் Congress இருக்கிறது. அதனுடைய இருத்தலை தக்க வைத்துக் கொள்வதற்கான கடைசி கட்ட ஒரு போராட்டம் இது. இந்த எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் அப்படிங்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்தலை. ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பரில் எர்ணாகுளத்தில் வச்சு ப்ரெஸ் மீட்டில் பேசின ஜெயராம் ரமேஷ், இன்னைக்கு அவர் வந்து Congress இல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர்களில் ஒருவர். அவர் தான் சொன்னார், Congress is facing an existential crisis அப்படின்னு, ஒரு இருத்தலுக்கான நெருக்கடியை அது எதிர்கொண்டு இருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். அது இப்போ உச்சகட்டத்தில் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு தொகுதி ரெண்டாயிரத்தி பதினாலில், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி ரெண்டு பிரதான எதிர்கட்சி என்கிற ஒரு அந்தஸ்தை கூட அடையலை, தொடர்ந்து ரெண்டு தடவை. இப்போ மூணாவது தடவை அது போல் ஆச்சுன்னா அந்த எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தை கோட்டை விடுவதில் ஹேட்ரிக் அடித்த மாதிரி ஆயிரும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடைசி கட்ட ஆயுதம். ஸோ இந்த Congress உடைய அம்பரா துணியில் இருந்த கடைசி அம்பு அது வந்து இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது, ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இதை வந்து ஒரு பெரிய சர்வரோக நிவாரணி மாதிரி Rahul Gandhi நம்பிக்கொண்டு இருக்கிறார். ஆனால் இது அற்ற ஃபெயிலியர் ஆகும். அது எப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த சில மாதங்களுக்கு முன்னால் ஐந்து மாநில தேர்தல் நடந்தது. ஐந்து மாநில தேர்தலின் போது இதே ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு மிகப்பெரிய விஷயம் போல Rahul Gandhi பரப்புரை செய்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் தான் நிதிஷ்குமார் அப்போ வந்து இந்தி கூட்டணியில் இருந்த டைம். அப்போ வந்து பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அந்த மாநில அரசே கண்டக்ட் பண்ணி அந்த ரிசல்ட் அவங்க வெளியிட்டாங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மொமெண்டம் கிடைச்சிது. எல்லா இடத்துலையும் பரப்புரையில் இந்த ஐந்து மாநில தேர்தலில் Rahul Gandhi இதைத்தான் முக்கியமாக வைத்தார். ஆனால் அந்த ஐந்து மாநில தேர்தலில் நான்கு மாநிலங்களில் Congress படுதோல்வி அடைந்தது. அதுலேயே ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட சத்தீஸ்கரில் மிக மோசமான தோல்வியை அது தழுவியது. ஆனால் Congress வரலாற்றிலிருந்தும் தோல்விகளிலிருந்தும் எப்போதும் பாடம் கற்றுக்கொள்ளாது. அதே போல இந்த ஐந்து மாநில தேர்தலில் நிராகரிக்கப்பட்டது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்களாலேயே நிராகரிக்கப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கல. அதுக்கு காரணம் Congress உக்கோ இல்லாட்டி எதிர்கட்சிகளுக்கு வேற இஷ்யூஸ் கிடையாது. இப்போ எதை வச்சு பண்றதுன்னு தெரியல. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு மேலே போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் விதித்த அந்த கேப்பை, அந்த வரம்பை நாங்கள் மாற்றுவோம், சட்டம் கொண்டு வந்து மாற்றுவோம் அப்படிங்கிறாங்க. சட்டம் கொண்டு வந்து நீங்க மாத்திருவீங்க, கேஸ் போட்டால் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா? அதில் ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் Congress வந்து இதில் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக மக்கள்கிட்ட மறைத்து கொண்டே இருக்கிறது. அதாவது என்ன, அது என்ன மறைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இடஒதுக்கீடு பெறக்கூடிய அத்தனை பேருக்கும் ஐம்பது சதவீதம், அதுக்கு மேலே போகக்கூடாது. பட் பல மாநிலங்களில் மேலே இருக்குது, தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது பர்சன்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் கூட ஓவராலாக ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே போகக்கூடாது, மத்திய அரசு பணியோ மற்றதோ. ஓகே, இப்போ Congress என்ன சொல்ல வருகிறது அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு இடஒதுக்கீட்டை இன்னும் கூடுதலாக்கி தருவோம். ஏன்னா மக்கள் தொகையில் ஓபிசி அவங்க எல்லாம் சேர்த்து எவ்வளோ வருதோ அதுக்கு ஏற்றபடியாக நாங்கள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதில் விவரமாக Congress மறைக்க முயற்சி பண்ணுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இடஒதுக்கீட்டு கீழே வருகிற ஐம்பது பர்சன்ட் இருக்குல்ல, அது போக மீதி ஐம்பது பர்சன்ட் இருக்குல்ல, அந்த ஐம்பது பர்சன்ட்டுங்கிறது ஓப்பன் காம்படிஷன். அதுலேயும் இடஒதுக்கீட்டு பிரிவினர் அத்தனை பேருமே தான் போட்டிடுறாங்க. அது முழுக்க முழுக்க அந்த இடஒதுக்கீட்டு பிரிவினர் அல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்டது கிடையாது. அந்த ஐம்பது பர்சன்ட் எல்லோருக்குமானது, மீதி இருக்கிற ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு மட்டுமே ஆனது. அப்படிங்கிறப்போ அந்த ஐம்பது பர்சன்ட்லையும் இடஒதுக்கீட்டை பெறுகிறவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
ஸோ அந்த ஐம்பது பர்சன்ட்ல இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் இடஒதுக்கீட்டு பிரிவினர்கள் தான் பெறுகிறார்கள். அப்படின்னு பார்த்தா இப்பவே ஓவராலா இடஒதுக்கீட்டை யார் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஓவராலா ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் அவங்க வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால நான் வந்து இவ்வளவு உங்களுக்கு கூடுதலா தருவேன் அது இதுன்னு Rahul Gandhi சொல்லுகிறாரே, அது எல்லாம் இப்பவே நடைமுறையில இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இல்ல புதுசா தர்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. Rahul Gandhi என்ன ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்னா, இந்த இடஒதுக்கீட்டு பிரிவினருடைய வாய்ப்பு அந்த ஐம்பது சதவீதத்தோடையே முடிந்து விட்டது, அதுக்கு மேல எதுவுமே இல்லைன்னு அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ராகுல் காந்திக்கு அவ்வளவுதான் தெரியும். அவருக்கு யாராவது எழுதி கொடுத்த படிச்சுட்டு போ, இடஒதுக்கீடு பொறுத்த பேசிக் ஐடியாவே இல்லை. மீதி இருக்கிற ஐம்பதிலும் இடஒதுக்கீட்டு பிரிவினர் போட்டியிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள், போட்டியிட முடியும். அதற்கு பேர் வந்து ஓப்பன் காம்படிஷன், ஓசின்னு தான் பேரே ஒழிய ஃபார் எஃப்சி கிடையாது. அதில் எல்லாருமே போட்டியிடுவாங்க, ஈவன் எஸ்சி எஸ்டி எல்லாருக்கும் உண்டானது. அப்படிங்கிறப்ப இடஒதுக்கீட்டு பிரிவினர் எல்லாம் சேர்த்து இந்த நூறுல எவ்வளவு பெறுகிறார்கள் பார்த்தா திட்டவட்டமா எழுபது டு எண்பது சதவீதம் வந்துடும். அப்புறம் Rahul Gandhi என்ன கூடுதலாக கொடுக்க போகிறார்? இப்ப வெளிப்படையாகவே அவர் சொல்லியிருக்கிறார், உச்ச நீதிமன்றம் கொடுத்த நான் கேப்பை ரிமூவ் பண்ணுவேன் அப்படின்னு. இதுதான் Congress அடிப்படை குணம். என்னைக்கும் நீதிமன்ற தீர்ப்பை அது மதிக்காது. இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். இப்போ ஆந்திரால மறைமுகமாக எப்படியாவது முஸ்லிம்களுக்கு மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு சொல்லி மீண்டும் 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 மசோதா தாக்கல் செய்து அவங்க சட்டம் கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆந்திர உயர்நீதிமன்றம் நான்கு முறை அந்த சட்டத்தை செல்லாது, அரசமைப்பு சட்டத்துக்கே எதிரானதுன்னு சொல்லி நிராகரித்திருக்கிறது. ஒரு தடவை ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஆந்திர உயர்நீதிமன்ற பெஞ்ச் நிராகரித்தது. ஒரு தடவை ஏழு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சில் ஃபைவ் is to two அப்படிங்கிற மெஜாரிட்டி அடிப்படையில் ஆந்திர மாநிலத்தினுடைய அந்த திட்டத்தை நிராகரித்தது. அப்படி இருந்து மீண்டும் மீண்டுமே கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் இந்த தீர்ப்புக்கு மதிப்பு கொடுக்காமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருந்தார்கள். இது வந்து ஒரு உதாரணம். அதே போல் ராகுல் காந்தியோட தந்தை ராஜீவ் காந்தி எடுத்துக்கோங்க. அவர் இந்த மதிப்பு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிப்பதோ எதுவுமே இருந்தது கிடையாது. அதுக்கு நல்ல உதாரணம் சொல்றேன், ஷாபானு வழக்கு. ஷாபானு ஒரு முதிய பெண். திடீர்னு அவங்க ஹஸ்பண்ட், அவர் வந்து ஒரு எமினன்ட் லாயர், அவரை வந்து தலாக் தலாக் சொல்லி விவாகரத்து பண்ணிடுறாங்க. இப்போ ஷாபான் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஏதாவது ஜீவனாம்சம் கொடுங்க, இந்த வயசுக்கு மேலே நான் எங்கே போய் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. கேட்டால் ஷரியத்துப்படி நான் ஜீவனாம்சம் தர தேவையில்லைன்னு அவர் ஆர்கியூ பண்ணுறாரு. கடைசியில் அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு போகுது, அங்கேருந்து அப்புறம் உச்ச நீதிமன்றம் போகுது. அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஷாபானுக்கு ஜீவனாம்சம் தரணும்னு சொல்கிறாங்க. அதை எதிர்த்து ஷாபானுடைய முன்னாள் கணவர், அவரே ஒரு லாயர், உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போடுகிறார். உச்ச நீதிமன்றத்தில் இப்போ யார் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்காரு? சந்திரசூட். அவருடைய தந்தை தான் அப்போ சீஃப் ஜஸ்டிஸ். அவர் தலைமையிலான பெஞ்சு ஷாபானுக்கு ஜீவனாம்சம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஒரு பெரிய ஊர்வலம் டெல்லியில், எங்களுடைய ஷரியத் சட்டத்தை மாற்றி சொல்ல இந்த நீதிபதிகள் யார் அப்படின்னு கேட்டு ஒரு பெரிய ஊர்வலம். Congress உடைய வாக்குகள்ங்கிறது முஸ்லிம்களுடைய வாக்குகள், வாக்கு வங்கி அரசியல் தான் Congress உடைய அரசியல். உடனே ராஜீவ்காந்தி பதறி போய் எங்க முஸ்லிம்ஸுடைய ஓட்டு கிடைக்காமல் போய் விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிரான மசோதாவை தாக்கல் செய்து எதிரான சட்டத்தையே கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த சட்டத்தின்படி கணவர் வந்து ஜீவனாம்சம் தர தேவையில்லை, ஜீவனாம்சம் வேணும்னு அந்த பெண்ணு விரும்பினால் பக்கத்தில் இருக்க மேஜிஸ்ட்ரேட்டை போய் அப்ரோச் பண்ணலாம். மேஜிஸ்ட்ரேட்டு எந்த வக்போர்டை கையை காட்டுறாங்களோ அந்த வக்போர்டுக்கு போய் முறையிட்டு அவர்கள் ஜீவனாம்சம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது அந்த பெண்ணினுடைய உறவினர்கள் இருக்காங்களே, பெண்ணோட கூட பிறந்த சகோதரர், அந்த பெண்வழி உறவினர், அவர்களிடமிருந்து தன் வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா கணவர் கண கடமைப்படலை அப்படின்னாங்க. இத்தனை காலம் அந்த பொண்ணை வச்சு குடுத்தனம் நடத்தினது, வாழ்க்கை நடத்தின கணவர், கடைசியில் ஜீவனாம்சத்தை வக்போர்ட்ட வாங்கிக்க, இல்லாட்டி அந்த பெண்ணுடைய உறவினர்கள்ட்ட வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி ஒரு சட்டம் கொண்டு வந்தார். ஸோ எப்போதுமே Congress அது வந்து நீதிமன்ற தீர்ப்புகளை மதித்ததே கிடையாது. சரி, இப்போ இந்த இந்த இடஒதுக்கீடுங்கிற விஷயத்தை ஏன் கையில் எடுக்கணும், என்ன காரணம்? அதுக்கு அடிப்படையான ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, கிட்டத்தட்ட ஹிந்து போலரைசேஷனுங்கிறது ஒன்று உருவாகிட்டு இருக்கு. பிஜேபியோட வாக்கு வங்கி ஹிந்துக்கள் தான். அப்போ ஹிந்துக்களை உடைக்கிறது எப்படின்னா ஜாதிய ரீதியாக உடைக்கிறது, ஜாதிய ரீதியாக உடைக்கிறது. உங்களுக்கு வந்து நான் அவ்வளவு ரிசர்வேஷன் தரேன், இவ்வளவு ரிசர்வேஷன் தரேன், மோடி இப்படி தந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டு ஜாதிய ரீதியாக இந்துக்களை பிரித்து விடுவது. நேரு காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் Congress செய்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு தந்திரம் தான். அது என்ன அப்படின்னா, ஹிந்துக்களை ஜாதிய ரீதியாக பிரித்து விடுவது, சிறுபான்மையினரை சமய ரீதியாக ஒன்றுபடுத்துவது. இதுதான் அவங்களுடைய பேசிக் ஸ்ட்ராட்டஜி. இப்போ அதைத்தான் அவங்க செய்யறதுக்கு முன் வந்திருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு காரணம் இந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வர்றது, நாட்டு வளங்களை வந்து பகிர்ந்து கொடுப்பேன், அதுலேயும் குறிப்பாக சிறுபான்மையினருக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது. ரெண்டாயிரத்தி ஆறு டெவலப்மெண்ட் கவுன்சிலில் வந்து மன்மோகன் சிங் நாட்டு வளங்களில் உரிமை பெறுவதற்கு சிறுபான்மையினருக்கே முன்னுரிமை உண்டு, முஸ்லிம்களுக்கே முன் முஸ்லிம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கார், முஸ்லிம்களுக்கே முன்னுரிமை உண்டு, இந்திய நாட்டினுடைய வெல்த்தை ஷேர் பண்றதுல பங்கு பெறுவதில் முஸ்லிம்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு மன்மோகன் சிங் சொன்னார். அதெல்லாம் இப்போ மோடி பேச்சுக்கு அப்புறம் சர்ச்சையாச்சு. இப்போ திரும்ப மன்மோகன் சிங் என்ன சொன்னார்னா, நான் அன்னைக்கு சொன்னதுல இன்னைக்கு உறுதியாக இருக்கிறேன்னு வேற சொல்லியிருக்கிறார். ஸோ இவர்கள் இப்படி சொல்லுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மறைமுகமாக எப்படியாவது மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து ஆக வேண்டும். அஸ் பர் கான்ஸ்டிடியூஷன், அம்பேத்கர் கொடுத்திருக்கிற கான்ஸ்டிடியூஷன் படி மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது முடியாது, ஜாதி அடிப்படையில் தான் முடியும். ஜாதி என்பது ஹிந்து சமூகத்துடைய பேசிக் ஸ்ட்ரக்சர். அதனால தான் ஹிந்துவாக இருக்கிற ஜாதியினருக்கு மட்டுமே இடஒதுக்கீடு அப்படிங்கிறோம், மதம் மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. அதனால தான் இப்போ நியூ டாக்டிக்ஸ் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து கிறிஸ்துவராக கூட மதம் மாறி இருப்பாங்க, ஆனால் பேரை மாற்றிக்க மாட்டாங்க, பெயரில் ஹிந்து போலவே இருப்பாங்க, இடஒதுக்கீட்டு சலுகை எல்லாவற்றையும் பெறுவார்கள். ஆனால் அவங்க ஃபாலோ பண்ணுற ஃபெய்த் வந்து கிறிஸ்டியானிட்டியாக இருக்கும். இவங்களுக்கு வந்து கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றது. ஸோ இந்த மாதிரி அதனால எப்போதுமே ஹிந்துவா இருக்கிற ஜாதியினருக்கு தான் இடஒதுக்கீடு, மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது. இப்போ மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என்று Rahul Gandhi திட்டமிடுகிறார். இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஒரு தடவை திட்டமிட்டாங்க. அதை இந்த இடத்துல சுட்டி காட்டணும் நான். என்னன்னா, டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் யூபியில் சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது. ஸோ அதை டார்கெட் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆஃபீஸ் மெமரண்டம் ஒன்று இஷ்யூ பண்ணாங்க. அந்த ஆஃபீஸ் மெமரண்டத்தில் இருபத்தி ஏழு சதவீத ஓபிசி இடஒதுக்கீடு இருக்குல்ல, அந்த இடஒதுக்கீடுக்குள்ள நாலரை சதவீதத்தை உள்ஒதுக்கீடாக முஸ்லீமுக்கு தர்றதுக்கான ஒரு ப்ரப்போசலை கொண்டு வந்தாங்க. அதை ஒரு புண்ணிய ஆத்மா என்ன பண்ணார்னா உச்சநீதிமன்றம் கொண்டு போனார். அது அங்கேயே கடந்து போச்சு. இப்போ அதெல்லாம் உச்சநீதிமன்றத்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சினுடைய பரிசீலனையில் இருக்கு. இன்னும் தீர்ப்பு வரல, அந்த கேஸ் பெண்டிங், அதனால அது இன்னும் நடக்கலை. ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஹைதராபாத்ல பிரஸ் மீட்ல பேசின அன்றைய சட்டத்துறை அமைச்சர், அதான் மன்மோகன் சிங் அரசுல சட்டத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித், அவர் சொன்னார் ரொம்ப தெளிவா, நாங்க வந்து ஆந்திரா மாடலை ஃபாலோ பண்ணி முஸ்லீம்களுக்கு உள்ஒதுக்கீடு தருவதற்கு எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். அதை சாத்தியப்படுத்துவதற்கு சட்டங்களில் சில திருத்தங்கள் தேவை, அதை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னார். இதே சல்மான் குர்ஷித் இன்னொன்னு சொல்லியிருந்தார். அதாவது எந்த அளவுக்கு Congress விவரமா வேலை பார்க்கும், கரெக்டாக பிளான் பண்ணி எப்படி ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்கங்கிறதுக்கு அதெல்லாம் உதாரணம். அதாவது பிரவுன் யூனிவர்சிட்டியில் வாட்சன் இன்டர்நேஷ்னல் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு, இன்டர்நேஷ்னல் ஸ்டடிஸ், சர்வதேச அரசியல் அது தொடர்பான. அதில் சிறப்பு சொற்பொழிவு நிகழ்த்தினா சல்மான் குர்ஷித். அதில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக நாங்கள் முஸ்லிம்களை முஸ்லிம்கள் என்று அழைக்காமல் மைனாரிட்டிஸ் என்று அழைக்கத் தொடங்கினோம் அப்படிம்பார். இருபத்தி மூணு கோடி பேர் கிட்டத்தட்ட முஸ்லிம்ஸ் இந்தியாவில் இருக்காங்க. இருபத்தி மூணு கோடி பேர் கொண்ட ஜனத்தொகை கொண்ட ஒரு சமூகத்தை மைனாரிட்டின்னு சொன்னால் அப்படின்னா ஜெயின்ஸ் யார், பார்சிஸ் யார், புத்திஸ்ட்லாம் யார்? முஸ்லீம் என்று சொல்லாமல் நாங்கள் மைனாரிட்டி என்று சொல்ல தொடங்கினோம் அப்படின்னு. இன்னைக்கு மைனாரிட்டி சொன்னாலே ஒவ்வொருத்தர் மைண்ட்லேயும் முஸ்லீம்ஸ் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரைம் மினிஸ்டர் மோடி பதவியேற்ற போது சிறுபான்மையினர் துறை அமைச்சராக பொறுப்பேற்ற நஜ்மா ஹெப்துல்லா, அவரும் ஒரு முஸ்லீம் தான், ஆனால் ரொம்ப முற்போக்கானவர். அவர் பதவியேற்றது சொன்ன வார்த்தை, this is ministry of minorities, not ministry of Muslims அப்படின்னா. இது சிறுபான்மையினர் நலத்துறை தானே ஒழிய முஸ்லீம் நலத்துறை அல்ல அப்படின்னாங்க. ஸோ நேரட்டிவே மைனாரிட்டிஸ் சொன்னால் எல்லாருக்கும் முஸ்லீம் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படியெல்லாம் செட் பண்ணாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்டுக்காக, முஸ்லீம் வாக்கு வங்கியை பெருக்கிக் கொள்வதற்காக, அதை உறுதிப்படுத்துவதற்காக Congress செய்கிற திட்டமிடல். ஸோ ரெண்டே நோக்கம்தான். இதை முடிச்சிடறேன் இந்த கேள்விக்கான பதில. ரெண்டே நோக்கம்தான் Congress. ஒன்று, ஹிந்துக்களை ஜாதிய ரீதியாக பிரிப்பது. இன்னொன்று, இடஒதுக்கீட்டின் பயனை எப்படியாவது முஸ்லிம்களுக்கு வாரி கொடுக்க வேண்டும் என்பது. இந்த ரெண்டை தவிர்த்து Congress உக்கு வேற நோக்கம் இல்லை. இந்த நோக்கத்தில் Rahul Gandhi முழுமையாக தோல்வி அடைவார்.